வணக்கம். மற்றும் ஒரு Unmaiyin Alasal நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். உலகளவில் மிகப்பெரிய பேசுபொருளை உண்டு பண்ணி இருக்கின்ற இந்த இஸ்ரேல் ஈரானுடைய போர் பதட்டமானது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளையும் தாக்கங்களையும் உலகளாவிய ரீதியில் பொருளாதாரத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது என்ற பேசுபொருள் இருக்கிறது. குறிப்பாக எண்ணெய் போன்ற வளங்களுக்கான தட்டுப்பாடுகள் ஏற்படக்கூடும், பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே இஸ்ரேல் ஈரானுடைய அந்த போர் பதட்டம், போரான சூழ்நிலையானது நேற்று நாளில் தாயக பகுதியில் பெட்ரோலுக்கு மக்கள் வரிசைகளில் நின்றதையெல்லாம் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது இவ்வாறு இருக்க அணு ஆயுத ஒப்பந்தத்திலிருந்து விலக ஈரான் திட்டமிட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் தாக்குதல்கள் உக்கிரமடைந்து வருகிறது. உயிரிழப்புகள் என்பது அங்கு உச்சம் தொடுகின்றது. இவைகள் சார்ந்துதான் நாங்கள் தற்பொழுது பார்க்க போகின்றோம். இஸ்ரேல் மற்றும் ஈரான் நான்காவது நாளாக நேற்றும் பரஸ்பரம் உக்கிர தாக்குதல்களை நடத்திய நிலையில் இரு நீண்டகால எதிரி நாடுகளுக்கு இடையிலான வான்போர் எந்த தணிவும் இல்லாமல் நீடித்து வருகிறது. இஸ்ரேலின் டெல் அவீவ் மற்றும் துறைமுக நகரான ஹைபா மீது நேற்று அதிகாலை ஈரான் நடத்திய சராமாரி ஏவுகணை தாக்குதல்களில் பலத்த சேதங்கள் ஏற்பட்டிருப்பதோடு 8 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதற்கு தெஹ்ரான் மக்கள் விரைவில் விலை கொடுப்பார்கள் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் எச்சரித்திருந்தார். ஈரான் அணு ஆயுத பரவல் தடுப்பு ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதற்கான சட்டமூலத்தை நாடாளுமன்றம் தயாரித்து வருவதாக அந்த நாடு தெரிவித்துள்ளது. எனினும் பேரழிவு ஆயுதங்களை தயாரிப்பதற்கு ஈரானுக்கு எதிராக உள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்படுவதற்கு பல வாரங்கள் எடுத்துக்கொள்ளும் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் கணிசமான அணு ஆயுதங்களை வைத்திருந்ததாக நம்பப்படுகின்ற போதும் இஸ்ரேல் அதனை இதுவரை ஏற்கவோ அல்லது மறுக்கவோ இல்லை. அதேபோன்று மத்திய கிழக்கில் இஸ்ரேல் மாத்திரமே அணு ஆயுத பரவல் தடுப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானின் அணுசக்தி பலத்தை ஒழிப்பதாக கூறிய இஸ்ரேல் கடந்த வெள்ளிக்கிழமை தொடக்கம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஏற்கனவே ஈரானின் ராணுவ தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் பலர் கொல்லப்பட்ட நிலையில் நேற்று நடத்திய அந்த தாக்குதலில் ஈரானின் புரட்சி காவல் படை உளவு பிரிவு தலைவர் உட்பட 4 மூத்த உளவுத்துறை அதிகாரிகள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இஸ்ரேலின் தாக்குதலினால் ஈரானில் இதுவரை 224 பேர் கொல்லப்பட்டிருப்பதோடு அதில் 70 பெண்கள் மற்றும் சிறுவர்கள் இருப்பதாக ஈரான் சுகாதார அமைச்சு சொல்லியிருந்தது. 1979ஆம் ஆண்டு இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னர் ஈரான் மிக மோசமான பாதுகாப்பு ஊடுருவலை எதிர்கொண்டிருப்பதோடு மோதல் ஆரம்பித்தது தொடக்கம் இஸ்ரேலுடன் தொடர்புபட்ட உளவாளிகள் பலரை கைது செய்திருந்ததாக ஈரான் தெரிவித்திருந்தது. இஸ்ரேலுக்கு எதிரான பதில் தாக்குதலாக சுமார் 100 ஏவுகணைகளை வீசியதாக ஈரான் நேற்று குறிப்பிட்டது. இதில் 8 பேர் கொல்லப்பட்டதாகவும் இதில் இஸ்ரேலிய மத்திய பகுதியில் 5, ஹைபாவில 3 கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவ வானொலி குறிப்பிட்டிருந்தது. இதன்படி கடந்த வெள்ளிக்கிழமை தொடக்கம் ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 20 தாண்டி இருக்குது. 300க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். டெல் அவிவில் உள்ள அமெரிக்க தூதரக கிளை ஒன்றும் தாக்குதலால் சிதறி சேதத்துக்குள்ளாகி இருப்பதாக இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதுவர் மைக் ஹக்கிமி தெரிவித்திருக்கிறார். டெல் அவிவில் பல புதுக்குடியிருப்பு பகுதிகளுக்கும் சேதம் அடைந்திருப்பதோடு ஹைபாவில் 30 பேர் வரை காயமடைந்த நிலையில் அங்கு தேடுதல் நடவடிக்கை மற்றும் மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ஊடகங்கள் சொல்லுகின்றன. புதிய வடிவில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலால் இஸ்ரேலின் பல அடுக்கு பாதுகாப்பு அமைப்பை இலக்கு வைக்க முடிந்ததாகவும் பல இலக்குகளை வெற்றிகரமாக தாக்க முடிந்ததாகவும் ஈரான் புரட்சி காவல் படை சொல்லியிருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்கின்ற அந்த அறிவிப்பில் தெஹ்ரான் குடியிருப்பாளர்கள் விரைவில் விலை கொடுப்பார்கள் என்று எச்சரித்திருந்தார். எனினும் அதன் பின்னர் வெளியிட்ட அறிவிப்பில் தெஹ்ரான் குடியிருப்பாளர்களை திட்டமிட்டு காயப்படுத்தும் எண்ணம் இல்லை என்று சொல்லியிருந்தார். முன்னதாக இஸ்ரேலிய போர் விமானங்கள் தெஹ்ரானில் உள்ள குர்த் படையின் பல கட்டளை மையங்களையும் தாக்கியது. ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல் படையின் ஈரானுக்கு வெளியில் ராணுவ மற்றும் உளவு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பிரிவாக இந்த குத் படை இருக்கிறது. எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் மக்கள் வசிக்கின்ற பகுதிகள் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதலை நடத்தியதாக ஈரான் சொல்லுது. இதுவரை கொல்லப்பட்டவர்களில் 90% அதிகமானவர்கள் பொதுமக்கள் என்றும் ஈரான் சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டுகிறது. G7 தலைவர்கள் கனடாவில் ஒன்று கூடிய நிலையில் இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தப்பட்டிருக்குது. இந்த மாநாட்டுக்கு புறப்படுவதற்கு முன்னர் மோதலை நிறுத்துவதற்கான திட்டம் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கேட்டபோது ஒப்பந்தம் ஒன்று எட்டப்படும் என்று தான் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லியிருந்தார். ஆனால் ஒப்பந்தம் ஒன்றுக்காக நேரம் வந்துவிட்டதாக தான் நினைக்கின்றேன் என்றார். எனினும் எதிர்வருகின்ற நாட்களில் ராணுவ நடவடிக்கையை தீவிரப்படுத்துவதாக இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கிறது. இஸ்ரேலின் தாக்குதலை வரவேற்கும் அமெரிக்கா இதில் பங்கு வகிப்பதாக ஈரான் சுமத்தும் குற்றச்சாட்டை நிராகரித்திருக்கிறது. அதேபோன்று அமெரிக்க இலக்குகள் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து அவர் ஈரானை கடுமையாக எச்சரித்திருக்கிறார். இஸ்ரேலிய தாக்குதலுக்கு மத்தியிலும் போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பதை ஈரான் நிராகரித்திருக்கு. இது தொடர்பில் கட்டார் மற்றும் ஓமான் மத்தியஸ்தர்களுக்கு பதிலளித்ததாக ஈரான் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்திகளை குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த ஈரான் இஸ்ரேலுடைய போரானது சற்று தீவிரமடைந்து வருகிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் பிற்பாடு பொருளாதார நெருக்கடிகள் நாடளாவிய ரீதியில் ஏற்படக்கூடும், உலகளவில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் ஏற்படக்கூடும் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் நேற்று G7 மாநாட்டுக்காக அமெரிக்க ஜனாதிபதி சென்றிருந்தார். சென்றிருந்த வேளையில் அங்கிருந்து அவர் வெளிநடப்பு செய்திருக்கின்றார் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஈரான் இஸ்ரேலுடைய போரானது கொஞ்சம் தீவிரமடைந்து வருவதால் அவர் அந்த இடத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார் என்ற நிலைப்பாடு பல இடங்களில் சொல்லப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த நிலை இவ்வாறே செல்லுமா இல்லையா என்கின்ற மிகப்பெரிய அச்சங்களுக்கு மத்தியில தான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. போர் நீடிக்கும் போகுதண்டா இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்ன, மக்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும் என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு இருக்கிறது. எப்படியாவது இந்த போரை நிறைவுக்கு கொண்டு வரணும், ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதில் தான் பல உலக தலைவர்களுடைய முயற்சியாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதேபோன்று மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய கட்டார், ஓமான் போன்ற நாடுகளுடைய முயற்சியாகவும் இருக்கிறது. இந்த பின்னணியில் தான் ஈரானின் ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலின் அமெரிக்க தூதரத்துக்கு சிறு சேதம் விளைவித்ததாக சொல்லியிருந்தார்கள். ஈரான் ஏவுகணை தாக்குதலால் இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவில் உள்ள அமெரிக்க தூதரக கட்டிடம் சிறிய அளவில் சேதத்தை சந்தித்திருப்பதாக இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதுவர் மைக் ஹாப்பி உறுதிப்படுத்தியிருந்தார். ஈரான் நாட்டில் இருக்கக்கூடிய ராணுவ மையங்கள் மற்றும் அணுசக்தி மையங்கள் மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதலை நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்கி வீசி வருகிறது. ஈரான் இன்று, அதாவது டெல் அவிவ் மீது பல ஏவுகணைகளை பறந்து செல்வதும், எருசலேம் நகரில் பலத்த வெடிப்பு சத்தங்கள் கேட்பதும் அங்கிருந்து வெளியாகும் காணொலி காட்சிகள் மூலம் தெரிய வருகிறது. அதே போல இன்று ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் டெல் அவிவ் நகரம் அமெரிக்க தூதரகத்தில் இருந்து சில 100 மீட்டர் தொலைவில் உள்ள ஹோட்டல்கள் மற்றும் வீடுகள் சேதமடைந்துள்ளன. மக்கள் அடர்த்தியான பகுதியில் உள்ள பல குடியிருப்பு கட்டிடங்கள் அழிந்திருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதுவர் மைக் கப்பி வெளியிட்டிருக்கிற அந்த அறிவிப்பில் டெல் அவிவ் தூதரக கிளைக்கு அருகில் ஈரான் ஏவுகணைகள் தாக்கியதில் சில சிறிய சேதங்கள் ஏற்பட்டன. ஆனால் அமெரிக்க பணியாளர்களுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. தற்போதைய பாதுகாப்பு நிலைமை காரணமாக முன்னெச்சரிக்கையாக டெல் அவில் உள்ள துணை தூதரகம் மற்றும் ஜெருசலேமில் உள்ள தூதரகம் அதிகாரப்பூர்வமாக மூடப்பட்டிருக்கும் என்ற விடயத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக இந்த நிலைமை நீடிக்குமாயிருந்தால் எவ்வாறான பாதிப்புகள் ஏற்பட போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். வெகு விரைவில் இந்த மத்தியஸ்தம் வகிக்கின்ற நாடுகள் ஒரு தீர்வினை தருவார்கள், இல்லாட்டி ஒரு தீர்க்கமான முடிவு எட்டப்படும் என்ற நம்பிக்கை எல்லோருடைய மத்தியிலும் இருக்கின்ற பொழுது இந்த G7 மாநாட்டுக்காக கூடியிருக்கிறார்கள். அந்த G7 மாநாட்டில் அதிக அளவில் விசேஷ கவனத்தை செலுத்துவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னுடைய நிலைப்பாடுகள் எப்படி நகர்ந்து செல்ல போகிறது என்பதை. மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.